தேசிய வருவாய் வழி மற்றும் திறனறி தேர்வு. National Means cum Merit Scholarship Scheme NMMS. மனத்திறன் பகுதி MAT. குறிவிலக்கம் DeCoding. ஏற்கனவே குறியீடு செய்யப்பட்ட வார்த்தைகளுக்கான குறியீட்டின் பொருளை அறிதல் குறிவிலக்கம் செய்தல் எனப்படும். களம் ஒன்றில் உள்ள வாக்கியங்களில் உள்ள வார்த்தைகளுக்கு களம் இரண்டில் உள்ள வாக்கியங்களில் உள்ள வார்த்தைகள் குறியீடு செய்யப்பட்டுள்ளன. அவற்றை குறிவிலக்கம் செய்தால் ஷி எவ்வாறு குறிப்பிடப்படுகிறது என்பதை கண்டறிக. களம் 1. She is eating apples. She sells toys. I like apples. களம் 2. QXAS Hano Deco. Deco Qqa. Sal Decolim. 1 XAS. 2 Q. 3 Deco. 4 Deco. விடை 2 Q. விடைக்குறிப்பு: களம் ஒன்றில் ஷி முதல் இரண்டு வரிசைகளில் பொதுவாக வருகிறது. அதேபோல களம் இரண்டில் Q முதல் இரண்டு வரிசைகளிலும் பொதுவாக வருகிறது. எனவே Q என்பது விடையாகும். களம் ஒன்றில் உள்ள வாக்கியங்களில் உள்ள வார்த்தைகளுக்கு களம் இரண்டில் உள்ள வாக்கியங்களில் உள்ள வார்த்தைகள் குறியீடு செய்யப்பட்டுள்ளன. அவற்றை குறிவிலக்கம் செய்தால் ஸ்வீட் எவ்வாறு குறிப்பிடப்படுகிறது என்பதை கண்டறிக. களம் 1. Eat an apple. Apple is sweet. Sarvesh is intelligent. களம் 2. TCP. CG Lee. Lee Remi. 1 P. 2 C. 3 T. 4 G. விடை 4 G. விடைக்குறிப்பு: களம் ஒன்றில் ஆப்பிள் முதல் இரண்டு வரிசைகளில் பொதுவாக வருகிறது. அதேபோல களம் இரண்டில் C முதல் இரண்டு வரிசைகளிலும் பொதுவாக வருகிறது. எனவே ஆப்பிள் என்பது C ஆகும். அதேபோல இரண்டு கலங்களிலும் இரண்டு மற்றும் மூன்றாவது வரிசைகளில் சமன் செய்யும் போது வேர்ஸ் என்பது லீ ஆகும். இப்போது இரு கலங்களிலும் இரண்டாவது வரிசையில் உள்ளவற்றை சமன் செய்யும் போது ஆப்பிள் என்பது C, is என்பது லீ என்பதால் ஸ்வீட் என்பதற்கு கி என்பது விடையாகும். குட் ஸ்வீட் ஆப்பிள் என்பது 815 எனவும், குட் ரெட் ரோஸ் என்பது 783 எனவும், ரோசன் ஆப்பிள் என்பது 341 எனவும் குறியிடப்பட்டால் ஸ்வீட் என்பதன் குறியீடு என்ன?
1 8 2 1 3 5 4 3. விடை 3 5. விடைக்குறிப்பு: குட் ஸ்வீட் ஆப்பிள் என்பது 8 1 5. குட் ரெட் ரோஸ் என்பது 7 8 3. இவ்விரு வாக்கியம் மற்றும் எண்களைச் சமன் செய்யும் போது வாக்கியங்களில் குட் என்பதும் எண்களில் 8 என்பதும் பொதுவாக வருவதால் குட் என்பது 8 ஆகும். குட் ஸ்வீட் ஆப்பிள் என்பது 8 1 5. ரோஸ் அண்ட் ஆப்பிள் என்பது 3 4 1. இவ்விரு வாக்கியம் மற்றும் எண்களைச் சமன் செய்யும் போது வாக்கியங்களில் ஆப்பிள் என்பதும் எண்களில் 1 என்பதும் பொதுவாக வருவதால் ஆப்பிள் என்பது 1 ஆகும். குட் என்பது 8. ஆப்பிள் என்பது 1 என்பதால் குட் ஸ்வீட் ஆப்பிள் எனும் 815இலிருந்து ஸ்வீட் என்பது 5 ஆகும். எனவே விடை 5. ஆரஞ்சு என்பது பட்டர் எனவும், பட்டர் என்பது சோப் எனவும், சோப் என்பது இங்க் எனவும், இங்க் என்பது ஹனி எனவும், ஹனி என்பது ஆரஞ்சு எனவும் அழைக்கப்படுமானால் துணிகளை சலவை செய்ய பயன்படுத்தப்படும் பொருள் எது? 1 ஹனி, 2 பட்டர், 3 ஆரஞ்சு, 4 இங்க். விடை 4 இங்க். விடைக்குறிப்பு: துணிகளை சலவை செய்ய பயன்படும் பொருள் சோப். சோப் இங்கு இங்க் என குறிப்பிடப்படுகிறது. எனவே துணிகளை சலவை செய்ய பயன்படுத்தப்படும் பொருள் இங்க் ஆகும். எனவே விடை இங்க். களம் 1 இல் பெரிய எழுத்துக்களில் வார்த்தைகள் எழுதப்பட்டுள்ளது. அவற்றிற்குரிய குறியீடுகள் சிறிய எழுத்துக்களில் களம் 2 இல் எழுதப்பட்டுள்ளது. ஆனால் குறியீடுகள் வரிசைப்படி எழுதப்படவில்லை. வினாவில் கேட்கப்பட்ட ஒவ்வொரு வார்த்தைக்கும் உரிய குறியீடுகளை தேர்ந்தெடுக்க. களம் 1, களம் 2.
Cloud DURXS Moon WXXV Sky TBH Star PCBA Sun BWD
S என்ற எழுத்தின் குறியீடு B2 C3 H4 T 2. U என்ற எழுத்தின் குறியீடு B2 D3 W4 S3. O என்ற எழுத்தின் குறியீடு U2 V3 X4 R4 N என்ற எழுத்தின் குறியீடு B 2, D 3, S 4, W. இனி இவ்வினாக்கள் ஒவ்வொன்றிற்குமான விடையை ஒவ்வொன்றாக காண்போமா? எஸ் என்ற எழுத்தின் குறியீடு 1, B 2, C 3, H 4, T. விடை 1, B. விடைக்குறிப்பு கலம் 1இல் 3, 4, 5 ஆகிய வரிசைகளில் உள்ள மூன்று வார்த்தைகளில் எஸ் வருகிறது. அதேபோல கலம் 2இல் 3, 4, 5 ஆகிய வரிசைகளில் உள்ள மூன்று வார்த்தைகளில் இ பொதுவாக வருகிறது. ஆகவே எஸ் சமன் பி ஆகும். எனவே விடை பி 2. யு என்ற எழுத்தின் குறியீட்டு 1, B 2, D 3, W 4, S. விடை 2, டி. விடைக்குறிப்பு கலம் 1இல் 1, 5 ஆகிய வரிசைகளில் உள்ள இரு வார்த்தைகளில் யு வருகிறது. அதேபோல கலம் 2இல் 1, 5 ஆகிய வரிசைகளில் உள்ள இரு வார்த்தைகளில் டி பொதுவாக வருகிறது. ஆகவே யு சமன் டி ஆகும். எனவே விடை டி 3. ஓ என்ற எழுத்தின் குறியீடு 1, U 2, V 3, X 4, R. விடை 3, எக்ஸ். விடைக்குறிப்பு கலம் 1இல் 1, 2 ஆகிய வரிசைகளில் உள்ள இரு வார்த்தைகளில் ஓ வருகிறது. அதேபோல கலம் 2இல் 1, 2 ஆகிய வரிசைகளில் உள்ள இரு வார்த்தைகளில் எக்ஸ் பொதுவாக வருகிறது. ஆகவே ஓ சமன் எக்ஸ் ஆகும். எனவே விடை எக்ஸ். 4. என் என்ற எழுத்தின் குறியீடு 1, B 2, D 3, S 4, W. விடை 4, டபிள்யூ. விடைக்குறிப்பு கலம் 1இல் 2, 4 ஆகிய வரிசைகளில் உள்ள இரு வார்த்தைகளில் என் வருகிறது. அதேபோல கலம் 2இல் 2, 4 ஆகிய வரிசைகளில் உள்ள இரு வார்த்தைகளில் டபிள்யூ பொதுவாக வருகிறது. ஆகவே என் சமன் டபிள்யூ ஆகும். எனவே விடை டபிள்யூ. இது போன்ற பயனுள்ள காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருக்கவும். நன்றி. வணக்கம்.